குடியாத்தம் அருகே உள்ள வைரக்கல் மலையில் சிலர் இரவு நேரத்தில் பூஜை செய்து நரபலி கொடுக்க முயல்வதாக ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் அதனை மற்றொரு தரப்பு கடுமையாக மறுத்துள்ளது. 15 ஆண்டுகளுக்கு முன்பு வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள வைரக்கல் மலையில் வெளி மாநிலத்தை சேர்ந்த சிலர் புதையல் இருப்பதாக கூறி பூஜைகள் செய்தபோது பொதுமக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். தற்போது வைரக்கல் மலை மீது உள்ள பழைய பெருமாள் கோவில் அருகே சிவன் கோவில் கட்டும் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மலையில் புதையல் இருப்பதாக சிலர் இரவு நேரத்தில் பூஜை செய்து வருவதாகவும் வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் நடமாட்டம் இருப்பதாகவும் ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் நரபலி கொடுக்கவும் வாய்ப்புள்ளதால் போலீசார் விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள மற்றொரு தரப்பு சிவன் கோவில் கட்டும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் காழ்ப்புணர்ச்சி காரணமாக சிலர் வதந்தி பரப்பி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
மர்ம நபர்கள் வருகிறார்கள். காரில் நம்பர்
எப்படியாச்சும் ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு உதவ நாங்க இருக்கோம். ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
பிளேட்டில் இல்லாமல் நைட்டில் 10 மணி 1 மணி அளவில் வந்து போகிறார்கள். இரவில் நாங்கள் எங்கள் வீட்டு அங்கே தான் போகிறாங்க.
அவங்க வந்து அங்கே தான் போகிறாங்கன்னு தெரியுமா?
மேலே போயிட்டு பூஜை பண்ணுறேன், கோயில் கட்டுறன்ற பேரில் பண்ணிட்டு கொண்டு இருக்காங்க. இதை நான் தகுந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே தட்டப்பாறைக்கு அடுத்து மூலக்கொல்லி மேலே வைரங்கல் மலைன்னு ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சின்னதாக சிலை மாதிரி வச்சு வழிபாடு பண்ணிட்டுருக்கோம் வெங்கடேஷ் பெருமாளுக்கு. இப்போ பார்த்தா எங்களால் முடிஞ்ச மக்களால் முடிஞ்சவளும் ஒரு சிவபெருமாள் கோவிலும் வெங்கடேஷ் பெருமாள் கோவிலும் கட்டி நம்ம வழிபடுத்தின்னு வரலாம், நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மக்களால் முடிஞ்சவளும் நம்ம பண்ணிட்டு வந்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நம்ம ஊரில் கொஞ்சம் வேண்டாதவங்க எதிரணி பார்த்தீங்கன்னா இது வைரங்கல் மலையில் புதையல் இருக்குது, நரபலி கொடுக்க போகிறாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு பொய்யா பொழுது கிளப்பி விட்டுன்னு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயின்னு இருக்கிறோம் நாங்கள் எல்லாருமே. அது மட்டும் இல்லாமல் ஊர் ஊர்லேயும் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறாங்க. நம்ம ஏதாச்சும் கேட்க போனாக்கா நம்மளையும் ஒரு மாதிரி தரக்குறைவாக பேசுகிறாங்க.